ஹீரோவுக்கு கண் தெரியாது, ஹீரோயினுக்கு பேச வராது. இவங்க ரெண்டு பேரோட ஊனம் இவங்க காதலுக்கு தடையா இருக்குமா இல்லையா? இதோ Sight and Sound in Love படத்தோட முழு கதை. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Movie Voice Tamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த படம் ஒரு அழகான ஃபீல் குட் ரொமான்டிக் மூவி. ஹீரோக்கு கண் பார்வை தெரியாது, அதே சமயம் ஹீரோயினுக்கு பேச வராது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துல சந்திச்சு நண்பர்களாகறாங்க. இவங்களோட அந்த நட்பு மெல்ல மெல்ல ஒரு அழகான காதலா மாறுது. இவங்க ரெண்டு பேரோட நடிப்புமே படத்துல ரொம்ப யதார்த்தமா இருக்கு. குறிப்பா இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி ஸ்கிரீன்ல பார்க்க ரொம்பவே அழகா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. இந்த படத்துல வர லவ் போர்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப கியூட்டா மனசுக்கு நெருக்கமா இருக்கு. இயக்குனரோட டைரக்ஷன் ரொம்பவே நேர்த்தியா இருக்கு. ஒரு சின்ன கதைய சிம்பிளா ஆனா அழுத்தமா சொல்லியிருக்காரு. ஒளிப்பதிவு ரொம்பவே கலர்ஃபுல்லா இருக்கு. ஒவ்வொரு ஃப்ரேமையும் அழகா காட்டியிருக்காங்க. இசையமைப்பாளரோட பின்னணி இசை பிஜிஎம் படத்தோட எமோஷனல் காட்சிகளுக்கு பெரிய பலமா அமைஞ்சிருக்கு. படத்துல பெருசா ஃபைட் சீன்ஸ் இல்லனாலும் அந்த எமோஷனல் போராட்டங்கள் மூலமா கதைய சுவாரஸ்யமா கொண்டு போயிருக்காங்க. ஒரு கட்டத்துல இவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் வந்து பிரியறாங்க. அந்த பிரிவுக்கான காரணமும் அதுக்கப்புறம் வர்ற காட்சிகளும் ரொம்பவே எமோஷனலா இருக்கு. கடைசியில இவங்க அந்த சவால்களை கடந்து ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையாங்கிறது தான் படத்தோட கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸ் ரொம்பவே உருக்கமா ஒரு நல்ல திருப்தியை கொடுக்கற மாதிரி முடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். ஒரு அழகான லவ் ஸ்டோரி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இதை ஒரு வாட்டி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.